சிம்பிளாக ஈஸியாக 5 நிமிஷத்தில் பேசன் பிரட் டோஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஈவினிங் snacks ஆக கொடுக்கலாம். டீ காஃபிக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். breakfast டின்னராகவும் எடுத்துக்கலாம். ஒரு பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் recipe ன்னு சொல்லலாம். ஆயில் அதுக்கப்புறம் நெய் எல்லாமே குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கரம் மசாலா, பெப்பர் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கரம் மசாலாவுக்கு பதிலாக ஜீரகத்தூள் கூட போட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு தின்னான கன்சிஸ்டன்சியில் மாவு ரெடி பண்ணி வச்சிடணும். இதில் வந்து கொஞ்சம் கூட லம்ஸ் இருக்கக்கூடாது. இதில் நம்ம கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸ், இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் மஞ்சள் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்க்க போனால் பிரட் ஆம்லெட் மாதிரி இருக்கும். இப்போது நம்ம ப்ரெட்டை வந்து டிப் பண்ணிவிட்டு ஒன்று க்ரில் பண்ண போகிறோம், ரெண்டாவது டோஸ்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து ஆட் ஆகிற மாதிரி பார்த்துக்குங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு பேனில் வச்சுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றிட்டு நம்ம ரெண்டு பக்க சைடும் கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். தேவைப்பட்டால் சீஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் பட்டர் இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம green chilli sauce, tomato sauce நீங்கள் எது வேணாலும் போட்டு சர்வ் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். இதில் வந்து க்ரீன் சட்னி வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு சாண்ட்விச் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம பன்லேயும் பண்ணலாம். நான் வந்து பர்ஃபெக்டான பர்கர் பன், அதாவது பேக்கரி ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது மெத்தட் க்ரில். இது வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு கொஞ்சம் மட்டும் நெய் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் அவ்வளோதான். சூப்பராக வந்து ரோஸ்ட் ஆகிடும் நமக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos, வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.